என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaranனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இப்போ என்ன அப்படின்னா, நிறைய நம்ம வந்து பார்க்குறோம், நிறைய விஷயங்கள் நம்ம கேட்குறோம், பார்க்குறோம். காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனம், காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாம், காலபுருஷனுக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பம். இது மூன்றுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா காற்று ராசிகள். நீங்கள் காற்றை பற்றி நம்ம சொல்லணும்னா சாதாரணமாக சொல்ல முடியாது. காற்று ராசிங்கிறது புயலுடைய வேகம் எப்படி இருக்கும், அதனுடைய தன்மை எப்படி இருக்கும், அதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா காற்று கடுமையாக இருக்கும். இந்த காற்று ராசிகளில் பிறந்தவங்களுடைய வாழ்வாதாரம், பொருளாதாரம் எப்படி இருக்கிறது, இவர்களுடைய வளர்ச்சிகள் என்ன, இவங்க எப்படிப்பட்டவங்க, நீங்கள் நினச்சி பார்க்கணும். காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி உண்மையிலேயே அது அற்புதமான ராசி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனம், சாரி நான் கன்னிங்கிறேன், மிதுனம். இந்த மிதுனம் புதனுடைய வீடு, காற்று ராசி. மிதுனம் எதை குறிக்கிறது? நம்ம உடம்புல காதை சொல்லுவோம். காது நல்லா கேட்குதா அப்படின்னா அந்த விஷயத்தை நம்ம தெளிவாக சொல்லுவோம். மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்க பொழைச்சிக்குவாங்கன்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா அவர்களால் சில விஷயங்களை ரொம்ப ஈஸியாக எடுத்துகிட்டு போக முடியும். காற்று இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. எல்லா விஷயத்துக்கும் காற்று தேவை, அதை நம்ம மறக்க முடியுமா? முடியாது. அதே நேரத்தில் ஒரு ஒளியைப் போல, ஒரு ஓசையைப் போல, ஒரு செயல்பாடுகளைப் போல செயல்படுத்தக்கூடிய தன்மையை பெற்றது தான் இந்த காற்று ராசிகள். இந்த காற்று ராசிகள்னால் மிதுனம், துலாம், கும்பம். கும்பம் லாப நோக்கத்தை சொல்லக்கூடியது, சேமிப்பை பற்றி சொல்லக்கூடியது. ஏழாம் இடம் திருமண வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடியது. இந்த காலபுருஷனுக்கு ஏழாம் இடம். ஆனால் இது மூன்றுமே காற்று ராசிகள். நீங்கள் மிதுனம் ராசியில் நம்ம பிறந்திருக்கோம், லக்கணத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னா பேச்சாற்றல், செயலாற்றல், திறமை, புத்திசாலித்தனமான செயல்பாடுகள் வித்தியாசமாக இருக்கும்.
ரெண்டாவது பயந்த குணம் இருக்கும். தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடணும், பேசணும், வருத்தமான விஷயங்களை கையில் எடுத்துக்கணுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. இந்த மிதுனம் எப்போதுமே படிக்கலைனாலும் பரவாயில்லைங்க, அவங்க வந்து படிப்பில் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. நான் நிறைய டிகிரி படிக்கணுங்கிற அவசியம்லாம் அவங்களுக்கு இல்லை, ஆனால் ஜெயிச்சிருவாங்க. ஜோதிட ஞானத்தை பெற்றவர்கள். புதன்னாலே ஜோதிடம், கணக்கு. வக்கீலாக இருக்கிறவங்கெல்லாம் எந்த அளவுக்கு வழக்காட முடியும், எல்லா வகையிலையும் வெற்றி கொள்ளக்கூடியவங்க. அவங்களோட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முடிவெடுப்பதில் தடுமாற்றம், தயக்கம். ஒருத்தர் கூட இருந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், ஜெயிச்சிட முடியும். இந்த மிதுனம் காற்று ராசி அப்படின்னா, இது நீங்கள் பார்த்தீங்கன்னா காற்று ரொம்ப அமைதியாக இருக்கும். அடித்ததுன்னு வைங்க புயல் தான், அடித்து சொல்லட்டி எல்லாத்தையும் சுற்றி தூக்கி போட்டு போயிடும். அந்த மாதிரியான காற்றை உடையது இந்த ராசிகள். ஒரு வேலையை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா முழு மூச்சாக தன்னை ஈடுபடுத்தக்கூடியவர்கள் அவங்க. தன் செயல்பாட்டை, திட்டத்தை சரியாக செயல்படுத்தக்கூடியவங்க. பொருளாதாரத்தில் பெரிய வளர்ச்சியை பெறக்கூடியவங்க. தன்னுடைய உழைப்பால் உயரக்கூடியவங்க. ஜோதிட ஞானம் நிச்சயமாக அவர்களுக்கு உண்டு. மிதுனத்தை பொறுத்தளவில் அடிக்கடி பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு கொண்டு போகும். இன்னொரு விஷயம் நம்ம சொன்னோம்னா, இந்த காலபுருஷனுக்கு 7ஆம் இடம் துலாம். சுக்கிரன்னா சுகம், சுகபோகமான வாழ்க்கை, வீடு வாசல் வண்டி வாகனம் எல்லாமே வாங்கணும். இந்த திருமண வாழ்க்கையில் இரட்டை குணம், இரட்டைத்தன்மை ரொம்ப சரியாக இருக்கணும். சரியாக இல்லைன்னா மாட்டிக்குவோம். உண்மை தானே? திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி வாழ்க்கையாக இருந்தாலும் சரியாக நூல் பிடிச்ச மாதிரி டேப் பிடிச்ச மாதிரி கொண்டு போகலைன்னா பிரச்சனை வந்துடும். அதே நேரத்தில் குடும்பம் சார்ந்த விஷயம் ரொம்ப கவனம் தேவை. இந்த துலாமை பொறுத்தளவில் ஒரு நூல் எந்த பக்கம் சாய்ந்தாலும் பிரச்சனை. மனைவி கணவனோடு இருக்கக்கூடிய உறவு, மனைவிக்கும் கணவனுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை, ஒரு நூல் கூடிடுச்சுனாலும் கடுமையான பிரச்சனையை கொண்டு வந்துடும். ஒரு நூல் குறைஞ்சிட்டாலும் சந்தேகங்கிற எண்ணத்தை கொண்டு வந்துடும். அந்த குடும்பத்தில் இந்த காதல் வலை, சந்தேக வலை அப்படின்னு ஒரு பிரச்சனை சூறாவளியாக அடிக்கும். நீ அவனோட பேசுகிற, நீ இவனோட பேசுகிற, நீ அவனை வச்சுருக்க, நான் அவனை வச்சுருக்கேன், இந்த பிரச்சனை வந்துடும். ஏன்னா சுக்கிரனுங்கிறது சுகம் சார்ந்த விஷயம். இந்த சுகம் சார்ந்த விஷயங்களில் தான் இங்கே காற்றடிக்கும், புயல் அடிக்கும் வாழ்க்கைங்கிற விஷயத்தில். அப்போ வாழ்க்கை வாழ்வாதாரங்கிற விஷயத்தை இவங்க கரெக்டாக கொண்டு போனாங்கன்னா இவங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அந்த மிதுனத்திற்கு செயல்பாடு, திட்டம், பொருளாதாரம், தன்னுடைய முயற்சி சார்ந்த விஷயத்தில் புயல் அடிக்கும். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா. இந்த துலாமை பொறுத்தளவில் வாழ்க்கை, குடும்பம், பொருளாதாரம், மனைவி, அந்த சுகபோகமான விஷயம் இருக்கு இல்லையா? அவன் அதை வாங்கிட்டான், நீ வாங்கலை. இவன் இதை வாங்கிட்டான், வாங்கலை. நீ என்ன சம்பாதிக்கிற, நீ எதுக்கு இருக்க, நீ என்ன பொழைக்கிற, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா அதில் வரும். கும்பம் அதனுடைய நோக்கம் எல்லாம் ஒன்று தான். யாரோடு பழகினாலும், யாரோடு நம்ம வாழ்க்கை வாழ்வாதாரத்தை கொண்டு போனாலும் அது பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். அதே நேரத்தில் லாபம் இருக்கணும். லாபம் இல்லாதவர்களோடு நம்ம பழக வேண்டிய அவசியம் இல்லை. அதில் நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? தேவையற்றது. இந்த கும்பத்தை பொறுத்தளவில் அதனுடைய காட்டினுடைய ஒளி என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன பேசினாலும் உள்வாங்கிக்கும். எப்படி? நாம் என்ன பேசினாலும் உள்வாங்கிக்கும். ஓதுவார்கள் கும்பாபிஷேகத்திற்கு கும்பத்தை வைத்து ஓதுகிறார்கள். அந்த மந்திர உச்சாரணத்தை அந்த கும்பம் இழுத்துக்கொள்கிறது. அதைத்தான் கும்பாபிஷேக குடமுழுக்கு விழாவில் இறைவனுக்கும் ஊற்றுறாங்க, அந்த கும்பத்திலையும் ஊற்றுறாங்க. அது எப்பேற்பட்ட காற்று அப்படின்னா, நாம் சுவாசிக்கக்கூடிய, பேசக்கூடிய, மந்திர உச்சாரம் செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய காற்று. அப்போ இந்த கும்பத்தில் பிறந்தவங்க எப்போதுமே தேவையற்ற விஷயங்களை, நெகட்டிவான விஷயங்களை பேசக்கூடாது. பாசிட்டிவாக பேசணும். நெகட்டிவான இடங்களுக்கு அடிக்கடி போகக்கூடாது, பாசிட்டிவான இடங்களுக்கு போகணும். அது வாழ்க்கையில், பொருளாதாரத்தில் அவங்கள ஒரு பெரிய உயரத்துக்கு கொண்டு போகும். எப்போதுமே கும்பம் லாப நோக்கத்தோடு பயணிக்கக்கூடியது. நான் திரும்ப திரும்ப அதான் சொல்லுவேன். இறை வழிபாடுகள், தெய்வ கும்பாபிஷேகங்கள், அந்த மாதிரி இடங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வரணும். அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி எட்ட முடியும். அவங்களுக்குன்னு ஒரு மதிப்பு, மரியாதை, கௌரவம் இருக்கணும். இல்லைன்னா எதுக்கு தேவையில்லாமல் பழகணும்? தேவையில்லாத விஷயம் நமக்கு எதுக்குன்னு நினைக்கக்கூடியது.
கும்பத்தை பொறுத்தளவில் வாழ்க்கையில் வாழ்வாதாரத்தில் அவங்க பெரிய லெவலுக்கு போகணும் அப்படின்னா எங்கெல்லாம் கும்பாபிஷேகம் நடக்கிறதோ அங்கெல்லாம் அவர்கள் சென்று வர வர வாழ்க்கையும் வாழ்வாதாரமும் மிக சிறந்த இடத்துக்கு போகும். சரி சார், மிதுனம் சாஸ்திர ஞானத்தில் கெட்டிக்காரவங்க, இந்த துலாம் கலை சம்பந்தப்பட்ட துறையில் கெட்டிக்காரவங்க, கும்பம் ஒரு விஷயத்தை தன் வசம் ஈர்க்கக்கூடியவங்க, பேச்சால் செயலால் திட்டத்தால் கவரக்கூடியவங்க. அப்போ இந்த மூன்று ராசிகளும் பேச்சால் மற்றவர்களை தன்வசப்படுத்தக்கூடியவர்கள். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? தன்னுடைய பேச்சால், இவங்களுடைய பேச்சு மற்றவங்களுக்கு பிடிக்கும், அந்த மாதிரி பேசுவாங்க. இந்த பேச்சால் தன் பசம் இழுக்கக்கூடிய தன்மை இருக்கிறது அல்லவா, அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த காற்று ராசியில் பிறந்திருக்காங்க. மிதுனம், துலாம், கும்பம். இவர்களுடைய ஜாதகத்தில் மட்டும் அற்புதமாக இந்த லக்கணத்தில் பிறக்கக்கூடியவங்க, ராசியில் பிறக்கக்கூடிய லக்கணாதிபதி மட்டும், இந்த லக்கணாதிபதியும் 1, 5, 9ஆம் இடத்த அதிபதி மட்டும் பலமாக இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களை அடிச்சுட்டு இருக்கிற ஆளே இருக்காது. சிறந்த இடத்துக்கு போயிடுவாங்க, சொல்ல முடியாத இடத்துக்கு போயிடுவாங்க. மிகப்பெரிய ஒரு தந்திரசாலிகள் அப்படின்னா இவங்களை தான் சொல்லலாம். பெருமை மிக்கவர்கள், வாழ்வாதாரத்தில் போற்றுதலுக்குரியவர்கள், எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெறக்கூடியவர்கள், பிரச்சனைகளை இழந்தாலும் அதை சமாளிக்கும் தன்மை கொண்டவர்கள். இன்னும் நிறைய இந்த ராசிகளை பற்றி நிறைய இன்னும் பேசலாம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நன்றி. கண்டிப்பாக பார்த்துருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. இந்த ஸ்க்ரீனில் வர்ற நம்பரில் பார்த்துட்டு வாட்ஸ்அப் நம்பரை தான் ஜாதகம் பார்க்கணும் விரும்புகிறவங்க அந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.